தமிழகத்தில் உள்ள கால்பந்து விளையாட்டு சங்கங்களை ஒருங்கிணைத்து விரைவில் கால்பந்து போட்டிகளை நடத்த இருப்பதாக இந்திய கால்பந்தாட்டு அணியின் முன்னாள் தலைவர் ராமன் விஜயன் கோவையில் தெரிவித்துள்ளார் கோவை ஈச்சனாரி பகுதியில் ரத்தினம் குழுமத்தின் ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸுக்கான பிரத்யேக மையத்தை இந்திய கால்பந்தாட்டு அணியின் முன்னாள் தலைவர் ராமன் விஜயன் துவக்கி வைத்தார் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் இடையே விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக துவங்கப்பட்ட இந்த மையத்தின் புல்வெளி கால்பந்து மைதானத்தை பார்வையிட்ட அவர் மாணவர்களுக்கு கால்பந்தாட்டத்தில் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து கூறினார் முன்னதாக நிகழ்ச்சியில் பேசியவர் விளையாட்டு என்பது ஆரோக்கியம் என்பது மட்டுமின்றி அதில் உள்ள தொழில்முறை பயன்கள் வேலை வாய்ப்புகள் குறித்து பேசினார் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசியவர் கால்பந்து சங்கங்களை ஒருங்கிணைத்து விரைவில் போட்டிகளை நடத்த இருப்பதாக கூறினார் தற்போது ஐவர் கால்பந்து போட்டிகள் அதிகரித்துள்ளது குறித்த கேள்விக்கு பதில் கூறியவர் அவர் விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் விதமாகவே தற்போது இதுபோன்ற மையங்களை துவக்கி வருவதாக தெரிவித்தார் நிகழ்ச்சியில் ரத்தினம் குழுமத்தின் தலைவர் டாக்டர் மதன் ஏ செந்தில் மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் உடற்கல்வி இயக்குனர்கள் விளையாட்டு வீரர்கள் என பலர் கலந்து கொண்டனர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட மிகப்பெரிய நன்றியை வந்து ரத்னம் குரூப் ஆஃப் இன்ஸ்டியூஷனுக்கும் சேர்மனுக்கும் தெரிஞ்சுக்கிறேன் இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை எனக்கு அளித்ததுக்கு ஏன்னா ஸ்போர்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும் அதுவும் இந்த கொங் கொங்கு பெல்ட்டில் நிறைய பிளேயர்ஸ் உருவான இடம் நிறைய பிளேயர்ஸு இதுக்கு முன்னாடி எல்லா ஸ்போர்ட்லையும் இருந்தும் இந்த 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 கொங்கு பெல்ட்லேருந்து நிறைய பிளேயர்ஸ் என்னோட டைம்லையும் அதுக்கப்புறமும் நிறைய பேர் வந்திருக்காங்க ஸோ அதுக்கு பெரிய ஒரு ஒரு வாய்ப்பாக இந்த இடம் அது அருமையான ஒரு இன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட இந்த ஃபேஷனோட ரொம்ப முக்கியமாக அதுக்கு நிறைய முன்னுரிமை கொடுத்து இந்த மாதிரி ஒரு கிராஸ் பிச்சை ஏற்படுத்தி கொடுத்து இது மட்டும் கிடையாது ஃபுட்பால் கிரவுண்டு மட்டும் கிடையாது நீங்கள் என்ன நேம் இந்த ஸ்போர்ட் ஒரு பேர் சொல்லுங்கள் அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதுக்குள்ளே இருக்குது ஸோ இதெல்லாம் ஒருங்கிணைக்கிற ஒரு விஷயமா ஒரு வாய்ப்பாக எனக்கு அமைஞ்சிருக்கு அதுக்கும் பெரிய சப்போர்ட்டை நம்ம கொடுத்துட்ருக்காங்க இன்றைக்கி நிறைய ப்ரொஃபஷ்னலாக வந்து ஸ்போர்ட்டை ஒரு கெரியராக லைஃப்பில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு மாணவனுக்கும் இந்த இடம் வந்து ஒரு பெரிய இந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து பெரிய ஒரு லைஃப்பை கொடுக்குற ஒரு இடமா அமையும் அப்படிங்கிறத நம்புகிறேன் அது என்னால் ஆன முயற்சிகளை நான் கண்டிப்பாக செய்வேன் நிறைய பிளேயர்ஸை ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸாக உருவாக்குறது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஹியூமன் பீங்காக இந்த ஸ்போர்ட்ஸ் மூலம் உருவாக்குறதில் என்ன என்னோட என்னோட ஒர்க்கு கண்டி கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறத நம்புகிறேன் அண்டு அதை தாண்டி இந்த ஏரியாவில் உள்ள பிளேயர்ஸ் அதாவது இதுக்கு முன்னாடி இதுக்கு என்ன கெரியர் லைஃப்பில் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாக இருந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் அவங்களுக்கு இது ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக ஒரு பாதையாக ஒரு தளமாக இது அமையும் அப்படிங்கிறத நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் சார் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த ஃபுட்பால் இருக்கிற மோகம் வந்து அதிகமாக இப்ப கோவை மாவட்டத்தில் கரெக்டான அசோசியேஷன் இல்லைன்ற சொல்றாங்க சார் ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு அசோசியேஷன் இருக்கு எங்களால சரியான சர்க்குலேட் பண்ண முடியலன்னு சொல்றாங்க நிச்சயமா வந்து இதுக்கு இதுக்கான இதுக்கான முடிவு வந்துருச்சு ஏன்னா ஆல்மோஸ்ட் இது இதுக்கான இதுக்கான முடிவு வந்துருச்சு இது எல்லாம் சரியாகும் இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல இதுக்கான எலெக்ஷன்ஸ் நடக்க போகுது இதுக்கான எல்லாமே முடிவுக்கு வர போகுது ஏன்னா நம்மளும் தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு வருஷமா எந்த வித அசோசியேஷன்ல லீக் நடக்காம நிறைய பிளேயர்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க அதுக்கு ஒரு ஒரு முடிவுக்கு வர்ற ஒரு தருணம் இது அப்படின்னு நான் நம்புறேன் அதை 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 முன்னிறுத்தி தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் நிச்சியமாக அதுக்கு வந்து இன்னும் ஒரு மாசத்துல அது ஒரு சரியான முடிவு வரும் ஸோ சமீபகாலமாக இந்த ஃபைவ் பிளேயர்ஸ் ஸ்டர்ஃபோட இது அதிகமாகிடுச்சு இப்போ பிசினஸ் மாதிரி ஆகிடுச்சு சார் அந்த அஞ்சு பிளேயர் ஒன்று ஃபுட் அந்த இதுக்குள்ளேயும் முடிஞ்சிருது பெரிய கிரௌண்டுக்குள்ளே யாரும் பெருசாக வர்றது நிஜமா அதை தான் நான் திருப்பி கொண்டுட்டு வர்றதுக்கு தான் இந்த இந்த மாதிரி ஒரு ஒரு லெவன் சைட் கிராஸ் பிச் பண்ணிருக்கோம் ஏன்னா இந்த ஃபைவ் சைடில் வந்து ஃபுட்பாலர்ஸ் நிறைய பேர் வந்து அதுக்குள்ளேயே முடங்கி போயிடறாங்க அதுதான் அதுதான் என்டர்டெயின்மெண்ட்டுன்னு இருக்காங்க ஒரு ப்ரொஃபஷனல் லெவலில் அவனை கொண்டுட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிரவுண்ட் வந்து ரொம்ப முக்கியம் அதனால் லெவன் சைடை திரும்ப கொண்டுட்டு வரணும் ஒரு ரீ லைஃப் கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட முக்கியமான நோக்கமாக இருக்குது சார் பெண்கள் அதிகமாக விளாட வந்திருக்காங்க ஃபுட்பாலுக்கு அதிகமாக கான்சென்ட்ரேட் அவங்க மேலே கவனம் செலுத்தணும் நிச்சயமாக கிடையாது ஏன்னா உமன்ஸ் ஃபுட்பால் வந்து இன்றைக்கி இந்தியன் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்குது ஏன்னா மென்னை விட உமன்ஸ் ஃபுட்பால் வந்து நிறைய அளவு பாப்புலராக இருக்குது இந்தியாவில் இருந்து சார் இருந்து அஞ்சு பேர் இந்தியன் டீம்ல கரண்ட் இந்தியன் டீம்ல விளையாண்டுட்டு இருக்காங்க அதனால நிறைய உமன்ஸ் லீக்குமே இங்க ப்ரொபெஷனல் லீக்ஸ் வந்துருச்சு அதனால ஈக்குவலி அவங்களுக்கும் இதுக்கான வாய்ப்புகள் நமக்கு தரப்படும்